நம்ம Pragalya சேனலில் இப்போ நாம் பார்க்கக்கூடியது சுகர் கேன் ஐஸ். வாங்க நேரடியாக போய் பார்க்கலாமா? கரும்பு ஜூஸு நம்ம பாட்டிலில் வாங்கிட்டு வந்துடலாம். நமக்கு எந்த அளவு கரும்பு ஜூஸ் வேணுமோ அதை நாம் இது போல் வண்டியில் வச்சு பிழிஞ்சு தரக்கூடியவங்ககிட்டேருந்து வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கின ஜூஸில் பாதியை நாம் அப்படியே குடிச்சிடலாம். மீதியை இது போல் ஐஸ்கிரீம் செய்யக்கூடிய ஐஸ் செய்யக்கூடிய பாப்சிக்கல் பாக்ஸில் நாம் சமமாக ஊற்றி அதை 5 ஹவர்ஸ்க்கு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா அது நல்லா செட் ஆகி கிடைக்கும். இந்த கரும்பு ஜூஸில் நம்ம சுவைக்காக எதையும் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. கரும்பு ஜூஸ்னாலே இனிப்பு தான், அதை அப்படியே குடிக்கலாம். ஆனால் எங்கள் வீட்டில் குழந்தைங்க குடிக்க மாட்டாங்க. அப்போ அவங்க சாப்பிடணுன்னா அதை நம்ம வித்தியாசமாக செய்து கொடுத்தா விளையாட்டு போல் சாப்பிட்டுடுவாங்க. ஸோ நான் என்ன பண்ணினேன், அதனால தான் இந்த பாப்சிக்கல் வாங்கி அதில் நம்ம செட் பண்ணி கொடுத்தோம்னா அழகாக விளையாட்டாக அதை குடிச்சிக்குவாங்க. எப்போ வாங்கிட்டு வந்தாலும் பிள்ளைகளை அப்படியே குடிக்க மாட்டாங்க. அப்போ தான் இந்த மாதிரி ஐடியா யோசித்தது. இது போல் பாப்சிக்கலில் ஊற்றி நம்ம ஐஸ்கிரீம் செட் ஆனதும் எடுத்தால் எடுக்க முடியாது. ஸோ கொஞ்சம் தண்ணியில் ஊற்றி அதை நனைச்சிட்டோம்னா ஈஸியாக அது வெளியில் வந்துடும். இதோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாதிரி இது மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா 1 இல்லை 4 கூட சாப்பிடுவாங்க. இந்த வெயிலுக்கு இதை போல் நம்ம வெளியில் கூட்டிகிட்டு போய் கஷ்டப்படுத்தாமல் இப்படி வீட்டிலே செய்து கொடுத்தோன்னா ஒன்று கூட மிச்சம் வைக்காமல் போட்டி போட்டு அத்தனையும் காலி ஆயிடுச்சு. இதே போல் கரும்பு ஜூஸ் வாங்கி நீங்களும் வீட்டில் செய்து பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள் இது எப்படி வந்ததுன்னு. இந்த காணொலி பிடிச்சதுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.